இறைவன் எங்கே இருக்கிறார் அப்படின்னு தேவர்கள் எல்லாம் தேடி தேடி இங்கே தான் இருக்கிறார் அப்படின்னு கண்டுபிடிச்சு தஞ்சம் புகுந்த நிலம். இறைவனே நயந்து விரும்பி அமர்ந்த நிலம். இப்படிப்பட்ட நிலம் நன்னிலம் தானே.
அனைவருக்கும் வணக்கம். Thedikandukonden பகுதிக்காக ganesh. மூவர் அருளி செய்த தேவார பாடல் பெற்ற ஸ்தலங்களோட வரிசையில் இன்றைய தரிசனம் மதுவன நாயகி உடனுறை மதுரவனேஸ்வரர் திருக்கோயில், திரு நன்னிலம்.
நன்னிலம் இந்த ஊரில் போய் சிவன் கோயில் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டால் நிறைய பேருக்கு தெரியாது. பெரிய கோயில் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டால் தான் சொல்லுவாங்க. ஏன் இந்த கோயிலை பெரிய கோயில் அப்படின்னு சொல்கிறாங்க? பெரிய கோயில் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இது பெரிய கோயிலும் கிடையாது. சுந்தரமூர்த்தி நாயனாரால் பாடல் பெற்ற காவேரி தென்கரை சோழ நாட்டு தலம். சுந்தரரோட தேவாரத்தில் மற்ற இருவருடைய தேவாரம் கிடைக்கல. அனைத்து பாடல்கள்லையும் நன்னிலத்துப் பெருங்கோயில் அப்படின்னு தான் குறிப்பிடுறாரு. ஏன் அப்படி சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த கோயில் எழுபத்தி நான்கு மணிமாட கோயில்களை கட்டிய கோச்சங்க சோழ நாயனார் கட்டிய கோயில். பொதுவாக இவர் கட்டிய மாட கோயில்கள் எல்லாமே தரை மட்டத்திலிருந்து இருபது அடிக்கும் மேலே கட்டியிருப்பார். தற்போதும் இந்த கோயிலும் ஒரு சிறிய குன்று மேலே இருப்பது போல இருக்குது. பதினைந்து இருபது படிகள் ஏறி தான் இந்த கோயிலுக்குள்ளே போகணும். இந்த உயர தளத்து மேலே ஒரு பிரகாரமும் கீழே ஒரு பிரகாரமும் இருக்குது. ஆனால் ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி மொத்தம் ஏழு பிரகாரங்கள் இந்த கோயிலுக்கு இருந்ததாக சொல்லப்படுது. காலப்போக்கில் நிலங்கள் ஆக்கிரமிக்கப்பட்டு இப்போது இரண்டு பிரகாரம் மட்டுமே இருக்குது. இந்த கோயிலுக்கான கொடிமரம் தற்போது கோயிலுக்குள்ளே இருந்தாலும் கொடிமரம் இருந்ததற்கான அடையாளமாக ஒரு முந்நூறு மீட்டர் தூரத்தில் ஏற்கனவே இருந்த பழைய கொடிமரம் வைக்கும் கட்டை மட்டும் தற்போதும் இருப்பதை பார்க்கலாம்.
கோயிலுடைய பிரதான தீர்த்தமாக மது தீர்த்தம் அப்படின்னு சொல்லப்படுற தீர்த்தம் கோயிலுக்கு வெளியே இருந்தாலும் சக்கர தீர்த்தம் என்ற ஒரு தீர்த்தம் கோயிலில் இருந்து ஒரு ஐநூறு மீட்டர் தூரத்தில் இருக்குது. இந்த சக்கர தீர்த்தம் உருவான காரணத்தை பதிவோட பிற்பகுதியில் பார்க்கலாம். இது எதற்காக சொல்கிறேன்னா, இந்த கோயில் கிட்டத்தட்ட அரை கிலோமீட்டர் தூரத்துக்கு இருந்திருக்கு. அதனால தான் இந்த கோயிலை நன்னிலத்துப் பெருங்கோயில் அப்படின்னு சுந்தரரும் பாடியிருக்காரு. தற்போதும் அது பெயரளவில் இப்போவும் இருக்குது. இங்கே உள்ள இறைவனுக்கு பெயர் மதுவனேஸ்வரர், அம்மன் மதுவன நாயகி. இறைவன் எட்டு வீர செயல் புரிந்த இடத்தை அட்ட வீரட்ட கோயில் அப்படின்னு சொல்லுவோம். அந்த அட்ட வீரட்ட கோயிலுக்கும் இந்த மதுவனேஸ்வரர் கோயிலுக்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு. அட்ட வீரட்ட கோயிலில் இந்த நன்னிலம் கிடையாது. ஆனால் அட்ட வீரட்ட கோயில்களில் ஒன்று திருவிற்குடி. இந்த கோயிலேருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் திருவிற்குடி கோயிலுக்கும் இந்த நன்னிலம் கோயிலுக்கும் தொடர்பு உண்டு. ஜலந்தராசுரன் அப்படிங்கிற அரக்கன் தேவர்களை நீண்ட நாட்களாக கொடுமைப்படுத்தி வந்தான். அரக்கனுக்கு பயந்த தேவர்கள் தேனீக்களாக மாறி இங்குள்ள இறைவன் கருவறையில் கூடு கட்டி இறைவன் மீது தினமும் தேன் சொரிந்து இறைவனை வழிபட்டு வந்திருக்காங்க. தங்களுக்கும் அரக்கனிடமிருந்து விமோசனம் கேட்டிருக்காங்க. அனைத்து ஜீவராசிகளும் என்னுடைய படைப்பு தான். சகல ஜீவராசிகளையும் ரட்சித்த இறைவன் தேனீக்களுக்கு அருள் புரிந்த இறைவனா இங்கே இருப்பதால் இவருக்கு மதுவனேஸ்வரர் அப்படின்னு பெயர் வந்தது. யானை, பசு, மயில், நாரை, ஏன் ஈ எறும்புக்கு கூட இறைவன் அருள் புரிந்த கதை உண்டு. அவைகளுக்கெல்லாம் பிரத்யோகமான கோயில்களும் இருக்கு. இது தேனீக்களுக்கு அருள் புரிந்த கோயில். தேவர்கள் தேனீக்களா மறைந்து இருப்பதை தெரிந்து கொண்ட ஜலந்தராசுரன் அவர்களை தேடி இங்கு வர இறைவன் தேடி வந்து தஞ்சம் அடைந்தவர்களை விட்டு விடுவாரா? இந்த கோயிலுக்கு பக்கத்தில் ஒரு மிகப்பெரிய நிலத்தை வட்டமாக பெயர்த்தெடுத்து அதை சக்கரம் போல கையில் ஏந்தி ஜலந்தராசுரன் மீது ஏவ அது ஜலந்தராசுரன் கழுத்தை அறுத்து வதம் செய்தது. இந்த சம்பவம் நடந்தது தான் இங்கிருந்து பத்து கிலோமீட்டர் தூரத்தில் இருக்க திருவிற்குடி அப்படிங்கிற கோயிலில். அந்த திருவிற்குடி அட்ட வீரட்டங்களில் ஒன்று.
இந்த கோயில் குடமுழுக்கு செய்யப்பட்டு நன்கு பராமரிக்கப்பட்டு ஒரு நந்தவனம் போல இருக்கு. இந்த கோயிலுக்கு கோபுரம் கிடையாது. ஆரம்பத்திலேயே சொன்னது போல இது கோச்சங்க சோழ நாயனார் கட்டிய மாட கோயில். பொதுவாக நாம் ஒரு கோயிலுக்கு தரிசனம் செய்ய போனோம்னா நேரே சென்று சாமியை தரிசனம் செஞ்சுட்டு வந்தது மட்டும் இல்லாமல் மற்ற கோயில்களை விட இந்த கோயிலில் என்ன வித்தியாசம் இருக்குது, என்ன சிறப்பு இருக்குது அப்படிங்கிறத தேடி பார்த்தோம்னா பல அதிசயங்கள் நமக்கு தெரியும். அப்படி இந்த கோயில்லையும் பல வித்தியாசமான அதிசயங்கள் உண்டு. முகப்பு வளைவு நுழைந்து உள்ளே போனதும் வலது பக்கம் அம்மன் சன்னதி, மதுவன நாயகி. பதிவோட ஆரம்பத்திலேயே சொன்னது போல இந்த கோயில் தர மட்டத்திலிருந்து சில படிகள் ஏறித்தான் போகணும். படி ஏறும் இடத்திற்கு கீழே பிரம்மனால் வழிபட்ட பிரம்மலிங்கம் ஒன்று இருக்குது. அந்த இறைவனை வணங்கிட்டு படி ஏறி மேலே செல்லலாம். மாடத்து மேலே ஏறி போன பிறகு அழகிய கருவறையில் மதுவனேஸ்வரர். தற்போதும் இந்த கருவறையில் தேனீக்கள் கூடு கட்டி இருப்பது ஒரு அதிசயம்தான். இந்த மதுவனேஸ்வரரை வழிபட்டு வர சர்க்கரை நோய் தீர்வதற்கான மருந்தாகவும் இவர் இருக்கிறார். திருவெண்ணி அப்படிங்கிற கோயிலில் இருக்கிற கரும்பேஸ்வரரை போல பதினெண் புராணத்தில் மதுவனேஸ்வர மகாத்மியத்தில் இது குறிப்பிடப்பட்டிருக்கு. மேலே உள்ள இந்த மாடத்தின் மீது ஒரு பிரகாரம் இருக்குது. ஆனால் இந்த பிரகாரத்தை முழுமையாக சுற்றி வரக்கூடாது. கீழ்ப்பிரகாரத்தில் சண்டிகேஸ்வரர் இறைவனை எக்காலமும் பூஜை செஞ்சுக்கிட்டு இருப்பதால் அவருக்கு மேலே செல்லக்கூடாது அப்படிங்கிறது ஆகமம். இறைவனை முழுமையாக சுற்றி வர கீழே உள்ள பிரகாரத்தில் வலம் வரலாம்.
இந்த சண்டிகேஸ்வரர் கூடவே சித்திரகுப்தனும் காட்சி கொடுப்பது ஒரு தனிச்சிறப்பு. இவருக்கு சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு வெகு சிறப்பான பூஜைகள் நடைபெறுது. நோய் நீங்க, மரண பயம் நீங்க வழிபட வேண்டியவர் இந்த சண்டிகேஸ்வரர்.
பொதுவாக மற்ற கோயில்களில் உள்ள நவகிரகங்கள் அதன் அதன் திசையில் இருப்பதை பார்க்கலாம். ஆனால் இந்த கோயிலில் அனைத்து கிரகங்களும் நடுவில் இருக்க சூரிய பகவானை நோக்கி இருப்பது ஒரு தனி சிறப்பு.
சூரிய பகவானும் குரு பகவானும் நேருக்கு நேராக எதிரெதிராக பார்த்துக்கிட்டு இருப்பது ஒரு தனிச்சிறப்பு. இந்த கோயிலுக்கு வந்து இந்த நவகிரகங்களை வழிபட எப்பேற்பட்ட கிரக தோஷங்களும் நீங்கும் அப்படிங்கிறது இந்த கோயிலுடைய நம்பிக்கை. இவ்வளவு சிறப்புகள் கொண்ட இந்த கோயில் எங்கே இருக்குன்னா, திருவாரூர் மாவட்டத்தில் மயிலாடுதுறையிலேருந்து திருவாரூர் போகிற பாதையில் சன்னாநல்லூர்லேருந்து வலது பக்கம் நாலாவது கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது இந்த நன்னிலம். திருவாரூர்லேருந்து வந்தோம்னா பதினைந்து கிலோமீட்டர். இந்த ஊரோட பக்கத்து ரயில் நிலையம்னு பார்த்தோம்னா பேரளம். திருக்கொண்டீச்சரம், ஸ்ரீவாஞ்சியம், திருப்பனையூர், திருவிற்குடி போன்ற ஸ்தலங்கள் இந்த கோயிலுக்கு பக்கத்திலேயே உள்ள தேவார பாடல் பெற்ற கோயில்கள். இந்த நன்னிலத்தில் இருக்க மதுவனேஸ்வரர் கோயிலை தரிசனம் செஞ்சுட்டு வந்தோம்னா இந்த கோயிலை விட்டு வெளியே வர நம் மனம் விரும்பாது. அவ்வளவு ரம்மியமான கோயில் இது. அதனால தான் இறைவனே இங்கே விரும்பி அமர்ந்து இருக்கிறார். விரும்பி அப்படின்னு சொல்கிறத விட நயந்து அப்படிங்கிறது தான் பொருத்தமாக இருக்கும். சுந்தரமூர்த்தி நாயனார் குளிர்தரு திங்கள் கங்கை குரவோடு அறக்கூவிலமும் மிளிர்தரு புன்சடை மேல் உடையான் விடையான் விரைசேர் தளிர்தரு கோங்கு வேங்கை தடமாதவி சண்பகமும் நளிர்தரு நன்னிலத்து பெருங்கோயில் நயந்தவனே அப்படின்னு ஒவ்வொரு பாடல்கள்லையும் நன்னிலத்து பெருங்கோயில் நயந்தவனே என்று இறைவன் நயந்து இங்கே இருப்பதை குறிப்பிட்டிருக்காரு. இறைவனே விரும்பி அமர்ந்து இருக்கும் இந்த நன்னிலத்து பெருங்கோயிலை நிச்சயம் ஒரு முறை தரிசனம் செஞ்சு பாருங்க. மற்றுமோர் தேவார திருத்தலத்தில் சந்திக்கிறேன்.